மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட்காம் நிறுவனத்தின் 17ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு முன்னேறு தமிழா பாடல் வெளியீட்டு விழா, சாருகேசி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மற்றும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட்காம் நிறுவன தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழாவாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் இந்தியன் ஃபேமிலி கிளப் மற்றும் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் உடன் இணைந்து 2025ஆம் ஆண்டிற்கான முன்னேறு தமிழா சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கும் விழா சென்னை மதுரவாயலில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட்காம் நிறுவன தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த முப்பெரும் விழாவில் VIT பல்கலைக்கழகத்தின் வேந்தர் விஸ்வநாதன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான நடிகர் பார்தீபன், திரைப்பட இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, பேரா அமைப்பின் தேசிய தலைவர் ஹென்றி மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் புலவர் ராமலிங்கம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய சாதனையாளர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான முன்னேறு தமிழா விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். முன்னதாக மெட்ராஸ் சினி புரொடக்ஷன் தயாரிப்பில் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் நடிகர் YG Mahendran நடிக்கும் சாருகேசி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் திரைப்படத்தின் இசையமைப்பாளர் தேவா, தயாரிப்பாளர் அருண் உள்ளிட்ட சாருகேசி திரைப்படத்தில் பணியாற்றிய நடிகர்கள், நடிகைகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சாருகேசி திரைப்படம் குறித்தான சுவாரஸ்யமான கருத்துக்களை எடுத்துரைத்தனர். மேலும் இந்த விழாவில் திரைப்பட இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா இசையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட்காம் நிறுவனத்தின் நிறுவன தலைவர் ஜெயச்சந்திரன் எழுதிய முன்னேறு தமிழா என்னும் பாடல் வெளியிடப்பட்டது. இதில் திரைப்பட கலைஞர்கள், மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட்காம் நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் மற்றும் சமூக செயல்பாட்டாளர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தன்னானா தன்னன்னா தன்னானா, அதுக்கு முன்னேறு தமிழா முன்னேறு அவரு லிரிக்லேயே வந்து டியூன் இருந்தது. ஸோ அப்புறம் சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த ஒரு பாடல் மட்டும் இல்லை, நீங்க வந்து அடிக்கடி பாடல் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ வந்து சார் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்து ரொம்ப ஒர்க் பண்ண போகிறோம். Thank you Jayachandran sir, thank you. அவரோட துணையா இருக்கும் வாழ்த்துக்கள். அந்த அவங்களோட மகள் வந்து இன்னைக்கு அவார்டு வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கும். ஸோ அப்பா வந்தது ரொம்ப ரொம்ப ஒரே மேடையில் நானும் அப்பா வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஜெயச்சந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. அவர் டீமுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் பலத்த கரகோஷம் கொடுங்க. இந்த பாடலை வந்து டைரக்ட் பண்ண ரா பிரசாத் ப்ரோக்கு வந்து பலத்த கரகோஷம். அவர் முதல் பாடல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது கடவுளால மிகப்பெரிய டைரக்டர் வரணும் வேண்டிக்கிறோம் ப்ரோ. ஐயாஸ் பத்திரிகை எல்லாருக்கும் நன்றி. ஸ்ரீதரன், thank you sir.
கொண்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் நாம் 1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக வளர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட 3 மடங்கு நாம் வளர வேண்டும். அதை செய்ய வேண்டுமானால் எல்லோரும் அதற்காக உழைக்க வேண்டும். மக்களும் உழைக்க வேண்டும், அரசாங்க அதிகாரிகள் உழைக்க வேண்டும், அரசியல் கட்சிகள் அந்த பொறுப்புணர்ந்து.
நீங்க வந்து முன்னேறு தமிழ சாங் கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. அந்த பாடலை எழுதியவர் இன்னைக்கு பர்த்டே பாய் நம்ம ஜெயச்சந்திரன் சார். நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க அவருக்கு. ஏன்னா வந்து எனக்கு வந்து டியூன் பண்ணவே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருந்தது. ஆக்சுவலா தன்னானா தன்னா தன்னானா அதுக்கு முன்னேறு தமிழா முன்னேறு அவரு லிரிக்லேயே வந்து டியூன் இருந்தது. ஸோ அப்புறம் சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த ஒரு பாடல் மட்டும் இல்லை, நீங்க வந்து அடிக்கடி பாடல் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ வந்து சார் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்து ரொம்ப ஒர்க் பண்ண போகிறோம். Thank you Jayachandran sir, thank you. அவரோட துணையா இருக்கும் வாழ்த்துக்கள். அந்த அவங்களோட மகள் வந்து இன்னைக்கு அவார்டு வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கும். ஸோ அப்பா வந்தது ரொம்ப ரொம்ப ஒரே மேடையில் நானும் அப்பா வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஜெயச்சந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. அவர் டீமுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் பரத கரகோஷம் கொடுங்க. இந்த பாடலை வந்து டைரக்ட் பண்ண ரா பிரசாத் ப்ரோக்கு வந்து பரத கரகோஷம் அவர் முதல் பாடல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது கடவுளால மிகப்பெரிய டைரக்டர் வரணும் வேண்டிக்கிறோம் ப்ரோ. ஐயாஸ் பிரதருக்கு எல்லாருக்கும் நன்றி. ஸ்ரீதரன், thank you sir.
முன்னேறு தமிழா விருது பெற்று இசை உலகிற்கு பெருமை சேர்த்து இன்றும் தனக்கே உரிய ஸ்டைலில் தமிழா விருதுகள் 2025.
நல்லா சத்தமா பாடுங்க. ரெடியா? Happy birthday to you, பம் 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 பம். Happy birthday to you, பம் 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 பம். Happy birthday my dear Jayachandran sir. ஒரு பர்த்டே சாங் பாடலாமா? Jayachandran sir, happy birthday to you. கொஞ்சம் ஃபாஸ்டா பாடலாமா? 1 2 1.
To you. அடுத்ததாக.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.